கிறிஸ்துவ குழி அன்பானவர்களே காலை நேரம் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கிற நேரம் அதிகாலையில் தேடுகிறவர்கள் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனி அன்புக்குரியவர்களே தாவிதராஜா காலையிலே உம்முடைய வல்லமையை காண வேண்டும் காலையிலே உம்முடைய மகிமையை அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகிறார் அதனால தான் அதிகாலையில் வெளிப்படுகிற அந்த புதிய கருபை

மேன்மையான விசேஷமான தேவன் விரும்புகிற ஒரு காரியம் அதை செய்வோம் தஞ்சமாக அடைக்கலமாக அரணாக கோட்டையாக ஆண்டவன் நம்மோடு இருப்பா நம்மை பாதுகாப்பார் நிச்சயமாக அதிகாலையில் நீங்கள் ஆண்டவரை தேடுகிறபடினாலே அந்த மகிமையான கிருபை உங்களை சந்திக்க இறங்கி வருகிறது ஆலலூயா உங்கள் பலனை அது புதுப்பிக்கும் உங்கள் வாழ்க்கையை அது புதுப்பிக்கும் ஜெபிப்போம் பரலோகத்தின் பிதாவே கால வேளையிலும் புதிய கிருபைக்காக உங்களுடைய முகத்தை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை சந்தித்து அவர்களுக்கு இருக்கிற நெருக்கங்களையும் பாடுகளையும் ി ആശീർവദപ്പതു സ്തോത്രം യേശുവിനാമത്തിൽ വിനാമത്തിൽ അമേ